அதுக்கு பதில் சொல்லணுமா அதுவும் நான் அந்த ரூம்லேயே சொல்லியிருந்தேன் திரும்பவும் நீங்கள் கேட்குறீங்க இப்போ வந்து நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு படம் இந்த படம் டெஃபினட்டாக டிபேட்டபிள் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அட் சேம் டைம் இங்கே சம்பளம் டிபேட்டபிளா அப்படிங்கிறது எனக்கு தெரியல டிபேட்டபிள் யாருக்கு அப்படின்னா எனக்கும் ப்ரொடியூஸர் இருக்கும் அட் த சேம் டைம் நம்ம ஏதோ கேட்குறோம் அப்படின்றதுக்கானலாம் யாரும் கொடுத்துட மாட்டாங்க அப்படி ஒரு விஷயம் கிடையவும் கிடையாது இப்போ நீங்கள் எந்த பத்திரிகையில் வேலை செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியல ஐ மீன் இல்லைண்ணே எனக்கு என்ன நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சுருப்பீங்க அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் வேலை பார்க்க போகும்போது டெஃபினட்டாக நம்ம அதே சம்பளத்துலேயோ இல்லை அதே அமௌண்ட்லேயோ நம்ம இது பண்ண மாட்டோம் நிச்சயமாக நம்ம ஒரு சேலரி ஹைக் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டு ஒன்று போவோம் அதையும் நம்ம தீர்மானிக்க முடியாது நம்மளோட ப்ரீவியஸ் சம்பளம் தான் தீர்மானிக்கும் இப்போது நான் வந்து கணாக்காலம் காலங்கள் ஒரு சீரியல் நடித்தேன் அதில் என்னோடய சம்பளம் ஸ்டார்டிங்கெலாம் ஆயிரம் ரூபாய் சீரியல் முடித்து நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அதோடய சம்பளம் ஆறாயிரம் ரூபாய் ஸோ அந்த ஆறாயிரூபாவை தீர்மானிக்கிறது மூவாயிரம் மூவாயிரத்தை தீர்மானிக்கிறது ஆயிரம் இப்படி தான் இருக்குது ஸோ சம்பளம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து நம்மளோட படம் அளவுக்கு பண்ணுதோ அந்த மார்க்கெட்டில் எப்படி நடக்குதோ அதுதான் தான் தவிர என் தனிப்பட்டதில் யாருமே தீர்மானிக்கிறது கிடையாது ப்ளஸ் என்னால் படம் வந்து நான் இதுதான் எனக்கு நாலாவது படம் இந்த நாலாவது படமே வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து இப்போது லிட்டரலாக ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஆகிருக்கு இந்த காரணங்களுக்காகவே நான் வந்து சில இடங்களில் நோ சொல்லியிருக்கேன் பட் ஆனால் அதை நோ சொல்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா யாருமே வெயிட் பண்ண வைக்க வேண்டாம் அவங்க வெயிட் பண்ணுற நேரத்தில் நிச்சயமா எனக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க அவங்கள வச்சு கூட பண்ணிட்டு வந்துடலாம் இதெல்லாம் தான் காரணங்கள் சுவாரஸ்யத்துக்காக இல்லை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்ன்றதுக்காக அது பேசுறதுக்கான நல்லா இருக்கலாம் மற்றபடி இதுதான் இந்த சின்ன திரையிலேருந்து தான் பெரிய திரைக்கு வந்து பெரிய ஆளான சிவகார்த்திகன் ஆமாண்ணே அப்புறம் வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் நல்ல பெரிய ஆளாயிட்டாரு அவர் இடத்த பிடிக்கணும் நீங்க நினைக்கீங்களா ஏன்னா அந்த அவரே மாதிரி பெண் வேடம் போட்டு ரூம்ல கேட்டீங்க ஆமா அதே தான் திருப்பி கேட்கலாம் பதில சொல்லிட்டேன் திருப்பி வந்து கேட்க நெல்சன் படத்துலயும் அடுத்து சேர்ந்தீங்க என்னன்னா நெல்சன் படத்துலயும் அடுத்து அவர் மாதிரி கூட்டி நிற்கிறீங்க ஆமா அந்த மாதிரி ஏதாவது ஆசை இருக்கா அவர் மாதிரி வரணும் அவர் எந்த அளவுக்கு இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு இல்ல நான் எனக்கு டெஃபினட்டா அங்க சொன்னதே அப்படியே நானும் சொல்லட்டுமா சரி சிவான சேதுபதி என்ன எனக்கு ரெண்டு பேருமே பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் ஏன்னா அஜித் சார் விஜய் சார் எல்லாத்தையுமே நம்ம கிட்டக்க கூட பார்த்தது கிடையாது என்னோட ஸ்கூல் காலேஜ் டைமில் நான் சொல்கிறேன் வெறும் ஸ்க்ரீனில் மட்டும்தான் நம்ம பார்க்குறோம் எனக்கு அப்படி இருக்கும்போது ஏதோ நம்மளாலும் ஒருத்தன் ஜெயிக்கிறான் இங்கேருந்து ஒருத்தன் போய் அதை பண்ணுறான் அப்படிங்கும்போது போது தான் என்ன மாதிரியான பசங்களுக்குலாம் இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த நம்பிக்கை இன்னும் பெருசாது அப்போ ஓகே ஏதோ ஒரு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தா சின்சியர் அதை பண்ணிட முடியும் போலையே அப்படின்னு சொல்லிட்டு சிவான்ட்ட அந்த மாதிரி இருக்குன்னா இப்போ சேதுவட்ட அவர் அவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிச்சு ஆக்சுவலாக அவர் ஜூனியர் ஆர்டிஸ்டோட லிஸ்ட் எடுத்தாலே அவ்வளோ இருக்கும் நம்மளுக்கு ஸோ அதுவும் நடித்து கன்ஃபார்மாக ஏதோ ஒரு நாள் நடந்துடும் அப்படின்ற அந்த ஒரு ட்ரஸ்ட் இருக்குல்ல அது ஒரு ஆயிரத்தில் ஒருத்தருக்கு பத்தாயிரத்தில் ஒருத்தருக்கு லட்சத்தில் ஒருத்தருக்கு நடந்தாலுமே அந்த ஒருத்தர் கொடுக்குற நம்பிக்கை தான் என்ன மாதிரி பசங்களுக்கு அது ஒரு பயங்கரமான சீடு நினைக்கிறேன் நான் ஸோ அந்த இன்ஸ்பிரேஷன் நிச்சயமாக இருக்குது மற்றபடி நான் எனக்கு வர கதைகள் எந்த அளவுக்கு என்கேஜிங்காக இருக்குது ப்ளஸ் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் நான் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன் லாஸ்ட்

மக்கள் யாரெல்லாம் நாம பெருசா யாரை பெருசா ரொம்ப ரசிக்கிறோமோ அண்ணாந்து பார்க்குறோமோ அவங்க எல்லாருமே ஸ்டார் தான் அது எல்லாத்தையுமே தாண்டி தான் நம்புகிற விஷயத்த நம்பி என்னைக்காவது ஒரு நாள் நடந்துரும் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறனும் ஸ்டார் தான் ஏன்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி சினிமா இல்லை ஸ்போர்ட்ஸ் மற்ற கொஞ்சம் விசிபிலிட்டி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த அடையாளமோ அந்த லைம்லைட்டோ அது கிடைச்சிருது ஆனா அது கிடைக்காம ஏதோ ஒரு வேலையில அந்த லைம்லைட்டுன்ற விஷயம் இல்லாமல் நிச்சயமா அவனோட திறமைக்கு அவனோட சக்திக்கு அவன் ஒரு சாதனை பண்ணி தான் இருப்பான் அவனை அவனையாறு அங்கீகரிக்கிறது அவனை அவனையாறு பாராட்டுறது ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து ஸ்டார் அப்படின்னு சொல்கிற படம் தான் நம்ம ஸ்டார் டேரக்ட் டேரக்டர் சார் ஒரு கேள்வி ஒரு கேள்வி இல்லை ரெண்டு கேள்வி ஒன்று வந்து இந்த படத்தில் வந்து நீங்கள் எல்லாரையும் பாராட்டினீங்க அந்த பாடலாசிரியர்களை விட்டீங்க ஆனால் இவரும் ஒரு பாடலாசிரியர் நம்ம கம்பேரோம் நான் அந்த வரி நம்ம காதே கொடுக்க மாட்டேன் அந்த ஒரு வரி வந்தது பாருங்கள் என் விழி மீன்களை தூண்டிலால் அப்படின்னு ஒரு அதுக்கப்புறம் சரி இதுதான் அவ்வளோதான் அப்படின்னு நினைச்சா உன் தலைய கோதி கோதி என் கை ரேகை ஜாஸ்தி ஆயிட்டுங்கிற மாதிரி அவரை பாராட்டிடுங்க அதுக்கடுத்து இன்னொரு கேள்வி இங்க அந்த பேனர் தான் அவர் சொல்லிட்டாரு எங்கள்ட்ட உங்களை தப்பிக்க வச்சுட்டாரு ஆனாலும் எம்ஜிஆர் ஸ்டாருங்கிற அந்த இதுல பின்னாடி அந்த பேனர்ல இல்லாம போன அமிதாப் கூட இருக்கிறார் நம்ம ஊருக்கு அவ்வளவா சம்பந்தம் இல்லாதவர் அதுக்கு என்ன காரணம் அதே மாதிரி இந்த படத்துல ஹரிஷ் கல்யாண் தான் முதல்ல நடிக்கிறதா அடுத்து வாய்ப்பு கிடைக்காது அடுத்து உங்களுக்கு என்ன காரணம் கவினா அதையும் சொல்லுங்க ரைட் சார் இது ஆடியோ லான்ச் பிளான்ல இருக்குது சார் இப்பவுமே யுவன் சாரோட டேட்ஸ் தெரியல மேபி ஆடியோ லான்ச் இருந்துச்சுன்னா அப்பா சொல்லலான்றதுக்காக லிரிக்ஸ்லாம் வச்சிருக்கேன் நான் எல்லா நிறைய லிரிக்ஸ் இருக்காங்க சொல்லுவேன்னு நினச்சேன் ரெண்டாவது எம்ஜிஆர் சார் இல்லாததுக்கு காரணம் இல்லை சார் ப்ராக்டிக்கலான ரீசன் தான் சார் இந்த இந்த ஃப்ரேமிங்க்கு எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச ஆட்ல வச்சுருக்கேன் இன்னொருத்தர் ஆட் பண்ணால் இந்த சிமிட்ரியாக இருக்காதுன்ற ஒரு ஃபீல்காக பண்ணேன் வேறு எதுவும் இல்லை மூணாவது ஹரீஷ் கலானுக்கு நன்றி சொல்லணும் சார் நான் லைக் காரணங்கள் வேற வேற காரணங்கள் சார் ரீசன்ஸ் தான் பட் சப்போர்ட்டிவாக எடுத்து சப்போர்ட்டிவா இருந்ததுக்காக ஹரிஷ் டாலி நன்றி சொல்லணும் இலனுக்கு ஒரு கொஸ்டின் இளனுக்கு நான் உண்மையாகவே இது ரொம்ப அழகான மேடையா இருக்கு ஏன்னா ஒரு இன்ஸ்பிரேஷனான இந்த கதை எழுதுறதுக்கு உங்க தூண்டின ஒருத்தர் வந்து உங்க மேடையில இருக்கிறாரு அது உங்க அப்பாவாகவே இருக்கிறாரு தவிர நீங்க இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கீங்க இன்னொரு ஹீரோக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க சோ ரொம்ப நல்லா இருக்கு என்னோட கொஸ்டின் என்னன்னா நீங்க எப்போ ஆக்ட் பண்ண போறீங்க அப்பாவுக்கும் அந்த ஆசை இருக்கு எங்க அப்பாவோட எங்க அப்பா தாக்க ஒரு ஆசை இருக்கு சார் எங்க அப்பா தா சின்ன வயசுல இருந்து கேட்டே இருப்பாங்க நான் ஒரு வேலை பியூச்சர்ல நடிச்சேன்னா அந்த படம் எங்க அப்பா இருக்கும் ஓகே கவின் வாழ்த்துக்கள் பொதுவா வந்து லேடீஸ் கெட்ட போடும்போது ஒரு யாரையாவது ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துக்கோங்க கமல்ஹாசன் வந்து அவங்க அப்பா அம்மாவை எடுத்துக்கிட்டாங்க சோ அந்த மாதிரி இந்த படத்துல அந்த கெட்ட போடும்போது யாரையாவது ரெபரன்ஸா எடுத்து கரீனா சோப்ரா ஆஹ் சோப்ரா ஓகே எனக்கு ஆஹ் சொல்லுங்க சந்தானம் சார் அதுதான் இந்த படத்துல வந்து இப்போ ரெமோல பண்ண மாதிரியோ இல்ல வந்து கமல் சார் அவை மாதிரியோ ஒரு பொண்ணாவே நடிச்சு நம்ப வைக்கிறது மாதிரியான இது கிடையாது அது சின்னதா காலேஜ்ல பசங்க பண்ற ஒரு கலாட்டா மாதிரி சோ எனக்கு என்னன்னா அந்த கலாட்டால பாக்கும்போது சந்தானம் சார் எக்ஸ்ட்ராடினரியா அதுல ஒண்ணு பண்ணிருப்பாரு நிச்சயமா அதை வந்து இப்ப இதுக்கப்புறம் யாராலுமே பீட் பண்ண முடியுமான்றது தெரியல அந்த மாதிரி முடிஞ்சா ஜாலியா ஒன்னு ட்ரை பண்ணலாமே அப்படின்னு அப்படி எடுத்து பண்ணது எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா ஒரு அந்த ரொம்ப அழகா இருக்கிற போர்ஷன்ஸ் எல்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் மாதிரியும் கொஞ்சம் சேட்டை பண்ற போர்ஷன்ஸ் எல்லாம் அரதாங்கிஷா மாதிரி இருந்தது ரெண்டு பேரும் சேர்ந்த கலவை மாதிரி இருக்கும் பரவாயில்ல மூணாவதான் ஒன்னு இருந்துச்சு அது நானும் பார்த்தேன் சோசியல் மீடியால சார் பேர் வந்து வாழ்த்துகள் வச்சிருக்கீங்க பின்னாடி இருக்கவங்களும் பெரிய ஸ்டார்ஸ் தான் ஸோ ஒருவேளை இந்த படம் வெற்றி அடைஞ்சிடுச்சுன்னா அடுத்த லெவலுக்கு ஸ்டாருக்கு போவார் எந்த ஸ்டார் லெவலுக்கு கவின் போவார் நீங்கள் நினைக்கிறீங்க சார் நான் ஆல்ரெடி இன்ட்ரவியூஸில் சொல்லியிருக்கேன் சார் ஆ சார் கேட்குறேன் சொல்லுவா ஸோ ஆஸ் அன் ஆக்டரா சார் நான் கே ஆஸ் அன் ஆக்டராக ஒரு ஒரு டாப் ஃபைல் இருப்பாருன்னு நான் பிலீவ் பண்ணுறேன் ஆக்சுவலாக ஒரு ஒரு ஆஸ் அன் ஆக்டரா பெர்ஃபார்மராக ஒரு டாப் ஃபைலில் இருப்பார்னு பிலீவ் பண்ணுறேன் சார் கவின் சார் ஒரு ரெண்டு மூணு நாளாக இந்த லேடிஸ் கட்டப்பில் இருந்துருப்பீங்க உங்களுக்கு எப்படி ஃபீலா இருந்தது பெண்களுக்கு வந்து என்னென்ன கஷ்டம் பயங்கர கஷ்டம் ஸ்டேஜ்க்கு வந்து எதுவுமே ஏதோ இவங்க இவங்களோட அசிஸ்டன்ட் ஒரு அக்கா வருவாங்க அவங்க எல்லார்ட்டையுமே வந்து நீங்க எல்லாம் தெய்வம் அப்படின்ற அளவுக்கு நான் சொல்லிட்டேன் ஏன்னா நிஜமாவே ரொம்ப சங்கடமா இருந்துச்சு இப்ப இதுவே எனக்கு தெரிஞ்சு இந்த எல்லாம் இவங்களுக்கு உள்ள குத்துன்னு நினைக்கிறேன் ஆனா காமிச்சு காம்பு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா அதுவே ஒரு தனித்திறமை எனக்கெல்லாம் அன்னைக்கு வந்து முடிச்சுட்டு போறேன் ஃபுல்லா அந்த அப்படி தேஞ்சா ஒரு மாதிரி இருக்கும்ல அந்த சிம்மிக்கியா ஜமுக்கியா ஏதோன்னு சொல்லுவாங்கல்ல அந்த பேட்டர்ன் போல அது அதை அப்படி கொடுத்துருந்தாங்க பயங்கரமா நம்ம காஸ்டியூம் டிசைனர் சரி அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்ண்ணே ஏன்னா இப்ப நம்ம இப்போ ஒரு ஈவெண்ட் அப்படின்னா நம்ம சும்மா ஏதோ ஓகே கிடைக்கிறத போட்டு டக்குன்னு வந்துடுறோம்ல அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை அது மெடக்கெடுதல்ல பயங்கரமா இருக்கு ஸோ அதெல்லாம் இனிமேல் யாருமே யாராவது கலாய்ச்சா நானே கேட்பேன் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அந்த மாதிரி அப்படின் சார் ஆ அண்ணே உங்களுக்கு மைக்கே தேவை இல்லை போலேண்ணே சொல்லுங்க சார் நான் வந்து ஒரு ஓவரால் பட்ஜெட் கொடுத்துட்டு போயிருக்கேன் அதுக்கப்புறம் அந்த பட்ஜெட்க்குள்ளேயே இளைன்னு முடிச்சு கொடுத்திருக்காரு படத்தை சார் நீங்க கவின் சார் இங்க இங்க நீங்க வந்து அதிகமா வந்து கோடிகள் சம்பளம் கேட்கறதாவும் சிறு தயாரிப்பாளர்களோட வந்து உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்றதுல ரொம்ப சிரமம் இருக்கிறதாவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அதான் சொல்லியிருக்கேன் அதுக்கு பதில் சொல்லணுமா அதுவும் நான் அந்த ரூம்லேயே சொல்லியிருந்தேன் திரும்பவும் நீங்கள் கேட்குறீங்க இப்போ வந்து நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு படம் இந்த படம் டெஃபினட்டாக டிபேட்டபிள் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அட் தி சேம் டைம் இங்கே சம்பளம் டிபேட்டபுளா அப்படிங்கிறது எனக்கு தெரியல டிபேட்டபிள் யாருக்கு அப்படின்னா எனக்கும் ப்ரொடியூஸர் இருக்கும் அட் தி சேம் டைம் நம்ம ஏதோ கேட்குறோம் அப்படின்றதுக்கானலாம் யாரும் கொடுத்துடவும் மாட்டாங்க அப்படி ஒரு விஷயம் கிடையவும் கிடையாது இப்போ நீங்கள் எந்த பத்திரிக்கையில் வேலை செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியல ஐ மீன் இல்லைண்ணே என்ன நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சுருப்பீங்க அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் வேலை பார்க்க போகும்போது டெஃபினட்டாக நம்ம அதே சம்பளத்துலேயோ இல்லை அதே அமௌண்ட்லேயோ நம்ம இது பண்ண மாட்டோம் நிச்சயமாக நம்ம ஒரு சேலரி ஹைக் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டு ஒன்று போவோம் அதையும் நம்ம தீர்மானிக்க முடியாது நம்மளோட ப்ரீவியஸ் சம்பளம் தான் தீர்மானிக்கும் இப்போது நான் வந்து கனாக்காலம் காலங்களில் சீரியல் நடித்தேன் அதில் என்னோடய சம்பளம் ஸ்டார்டிங்லாம் ஆயிரம் ரூபாய் சீரியல் முடித்து நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அதோடய சம்பளம் ஆறாயிரம் ரூபா ஸோ அந்த ஆறாயிரூபாவை தீர்மானிக்கிறது மூவாயிரம் மூவாயிரத்தை தீர்மானிக்கிறது ஆயிரம் இப்படி தான் இருக்குது ஸோ சம்பளம் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து நம்மளோட படம் எந்தளவுக்கு பண்ணுதோ அந்த மார்க்கெட்டில் எப்படி நடக்குதோ அதுதான் தான் தீர்மானிக்கிறதே தவிர இங்கே இதில் யாருமே தீர்மானிக்கிறது கிடையாது ப்ளஸ் என்னால் படம் வந்து நான் இதுதான் எனக்கு நாலாவது படம் இந்த நாலாவது படமே வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து இப்போது லிட்டராக ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஆகியிருக்கு இந்த காரணங்களுக்காகவே நான் வந்து சில இடங்களில் நோ சொல்லியிருக்கேன் பட் ஆனால் அதை நோ சொல்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா யாருமே வெயிட் பண்ண வைக்க வேண்டாம் அவங்க வெயிட் பண்ணுற நேரத்தில் நிச்சயமா எனக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க அவங்கள வச்சு கூட பண்ணிட்டு வந்துடலாம் இதெல்லாம் தான் காரணங்கள் சுவாரஸ்யத்துக்காக இல்லை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்ன்றதுக்காக அது பேசுறதுக்கான நல்லா இருக்கலாம் மற்றபடி இதுதான் சார் இந்த ஒரு சார் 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 அடுத்த ரெண்டு படத்தில் ஹீரோயினே கிடையாதுண்ணே நாளைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும் அந்த படத்தில் ஹீரோயின் கிடையாது அதுக்கடுத்து ஒரு படம் பண்றேன் அதுலயும் ஹீரோயின் கிடையாது இந்த படத்திலேயும் நான் கதை மட்டும் தான் கேட்டேன் ஹீரோயின் தான் அந்த விவர்தான் கூட்டு வந்தார் வைக்கா இந்த கொஸ்டினுக்கு வந்து டேரெக்டாக இருந்தாலும் சரி ஹீரோவாக இருந்தாலும் சரி யாருன்னு பதில் சொல்லலாம் சரிங்களா கவின் ஸ்டார் ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு ஒரு படத்தோட ஹீரோ வந்து ஒரு பேர் சொல்லுன்னு சொல்லி ஒரு ரஜினியின் டெய்லர் அப்படிதான் வரும் இது என்ன கவின் ஸ்டார் யாருக்கு மென்ஷன் பண்றீங்க யார் குறிப்பிட்டு சொல்ல வர்றீங்க அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஹீரோயின் ஒரு ஹீரோயினை சமாளிக்கிறது பெரிய விஷயம்

ஹீரோனை சமாளிக்கிற அது வந்து அந்த கொஸ்டின்ஸ் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அதில் இல்லை ஏ ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுமே அவங்களோட பெஸ்ட்டு கொடுக்குறதுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ரொஃபஷ்னலாக ரெப்பேர் பண்ணி கொடுத்தாங்க ஸோ சமாளிக்கிறதுக்கான வேலைகள் அங்கே எதுவும் இல்லை யா இல்லை சார் என்னென்னா ரெண்டு ஹீரோ என்னவே ஆனால் நீங்கள் கேட்டது இன்னோடு நான் ஆடடாகவே நான் சொல்லிடுறேன் ஒன்றும் இல்லை இப்போ இவங்களுக்கு டெஃபனெட்டாக தமிழ் தெரியாதுன்னு பட் ஆனால் அவங்களுக்கு தமிழ் தெரியல அப்படிங்கிறது வந்து ஸ்பாட்டில் நாங்கள் யாருமே ஃபீல் பண்ணல உச்சரிப்பு அதெல்லாம் பிரச்சனை இருக்கும் இல்லாமல் கிடையாது பட் ஆனால் அவங்க ஒரு ஒரு பெரிய ஃபார்ட்டி பேஜஸ் ரூல்டு நோட் ஒன்று வச்சுருக்காங்க சீன் பேப்பரில் என்னெல்லாம் போகுதோ அதை வந்து அவங்களுக்கு டிரான்ஸ்லேட்டர் ஒருத்தரைக்கிறது அவங்க அதை தமிழில் இப்போ நம்ம தங்கிலீஷ்ன்னு சொல்லுவோம் இல்லையா அதை அவங்களோட புரிதலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அதை மாற்றி இங்கிலீஷில் எழுதி அந்த தமிழுக்கு மாற்றி அதெல்லாம் பண்ணிட்டு தான் அவங்க வருவாங்களே செட்டுக்கு ஸோ இந்த மாதிரி எல்லாருமே அவங்க அவங்களோட வேலை செய்கிற இடம் தானே இது ஸோ அந்த டெடிகேஷனோட சின்சியராக தான் எல்லாருமே வேலை பார்த்துருக்காங்க சூப்பர் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் ஸோ இத்துடன் இந்த விழா இந்த சந்திப்பு இனிதே நிறைவடைகிறது